வாங்க, ஃபெயில் தான். ஒருவேளை நீ முப்பத்தொன்பது வாங்கும் பொழுது உன்னுடைய வகுப்புல தொண்ணூத்தெட்டு வாங்குறவ தொண்ணூத்தாறு வாங்கி இருக்கலாம். ஆனால் சாதனை என்கின்ற வார்த்தையின் சூட்சுமம் தெரிந்த நான் சொல்லுகிறேன், தொண்ணூத்தெட்டு வாங்குகின்றவள் தொண்ணூத்தாறு வாங்குகிறாள் என்றால் தோற்கிறாள். முப்பத்தாறு வாங்குகின்ற நீ முப்பத்தி ஒன்பது வாங்குகிறாய் என்றால் நீ ஜெயிக்கிறாய் என்பதனை மட்டும் மனதில் வைத்துக்கொள். அதற்கு தான் உன்னுடைய ரிப்போர்ட் கார்டுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. நீ ப்ராக்ரஸ் காட்டு. நான் ஒரு வெளிச்சத்தை உனக்கு சொல்லிட்டு போறேன். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கிற தைரியம் ஏன் தெரியுமா? எது சொன்னாலும் அது அடுத்த நாளே நடக்குதுங்க நம்ம ஆட்சியில. எனக்கு பொண்ணு கிடையாதுயா, பையன்தான். எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளை பிள்ளைங்களையே தூக்கி கொஞ்சிட்டு இருப்பாங்க எல்லாரும். என் வீட்லயும் தான். எப்பதான் இந்த ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு விடிவு வரும்? இவங்களையே கொஞ்சிட்டா போதுமா? இந்த ஆண் குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டாமா? புதுமை பெண்கள் திட்டம் சொல்கிறீர்கள், அந்த பெண்களுக்கே எல்லாம் செய்கிறீர்கள். அப்போ பசங்க என்னதான் செய்ய போறாரு பசங்களுக்காக என்று ஒரு நாள் நான் அயற்சியாக பேசி முடித்து ஒரு கூட்டத்தில் முடித்து வந்திருக்கிறேன். அடுத்த நாள் காலையில பத்திரிகையில் செய்தி வருகிறது, புதுமை பெண்களுக்காக மட்டும் இல்லை இந்த அரசு, தமிழ் புதல்வன்களுக்காகவும் இந்த அரசை நான் செலுத்தி கொண்டிருக்கிறேன் என்று ஆண்களும் பெண்களுமாக சேர்த்து தன்னுடைய தோளில் சுமக்கக்கூடிய பெரும் தந்தையை நாம் முதலமைச்சராக பெற்றிருக்கிறோம். அவர்களை நினைக்கின்ற பொழுதெல்லாம் மனம் கனிகிறது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்களுடைய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஒரு நல்ல தலைவனை செதுக்கி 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 எங்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறீர்கள் ஐயா, உங்களுக்கு நன்றி. நான் ஒரு ஒரு சின்ன செய்தியோட நான் நிறைவு செய்கிறேன். நான் ஏன்னு கேட்பேன் எல்லாத்தையும். டேலின்னு ஒரு ஒரு பயிற்சி இருக்கு. இந்த டேலி பயிற்சியை கொடுத்து பெண்களையும் ஆண்களையும் பயிற்சி பெற செய்து எட்டாய் நான்காயிரத்தி ஐம்பத்தி ஒரு பிள்ளைகளை உருவாக்கி மடிக்கணினிகளை தந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் செய்திருக்கிறார் நம்முடைய தலைவர். நான் நினைச்சேன் முதலமைச்சரா இருந்து இதெல்லாம் பண்றாரு போல இருக்குன்னு. இல்லைங்க, முதலமைச்சராக இருந்து அவர் செய்யவில்லை. மு க ஸ்டாலின் என்கின்ற பொறுப்பு மிக்க திராவிட குலத்தின் வீரனாக நின்று இந்த மக்களுக்காக அதை செய்து கொண்டிருக்கிறார். தன் தகப்பனாரின் கனவு ஒரு இயக்கம், கண்ணொளி இயக்கம். இந்த கண்ணொளி இயக்கத்தை இங்க எனக்கு என்ன தெரியுமா சார், நான் ராயப்பேட்டாவை காலி பண்ணிட்டு குளத்தூருக்கு வந்துடலாமான்னு நினைக்கிறேன். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இப்படி நடக்குது. இன்றைக்கு எத்தனை பேர் கண்கள் விரிந்தது தெரியுமா? இந்த இந்த மண்ணினுடைய வரலாற்றை நீங்கள் குழந்தைகளை தோண்டி பாருங்கள். இந்த மண்ணிலே ஒரு கல்லூரியை நிர்மாணிப்பதற்கான மிகப்பெரிய அறிவை அந்த இயற்கை தந்து அதை பயனுள்ளதாக அவர் மாற்றி இருக்கிறார். அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்க எல்லாருக்குமே ஒரு செய்தியை சொல்லிட்டு போறேன், ரெண்டே நிமிஷம் தான்.
எனக்கு யாரையாவது பார்த்தா எங்க அப்பா சொன்னதுங்க, பார்த்துட்டு அப்படியே போவாத, கத்துக்கோ, பக்கத்துல இருக்கிறவங்களோட பேசாத. ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கைய இந்த மாதிரியான நிகழ்ச்சியை கவனிக்காம சீரழிக்க போறது ரெண்டே பேர் தான். ஒருத்தவங்க வலது புறத்துல உட்காந்துருக்குது, இன்னொன்னு இடது புறத்துல உட்காந்துருக்குது. ரெண்டு பேரோட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து விஷயத்தை கேட்டுக்கோ. என்ன ஒரு அரங்கம். நான் எப்பவுமே ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டா ஏன்னு கேட்பேன். எனக்கு தந்தை பெரியார் சொல்லி தந்தது, பேரறிஞர் அண்ணா சொல்லி தந்தது, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சொல்லி தந்தது, எங்களுடைய இன்றைய தளபதி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது என்ன தெரியுமா? அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை குடிக்காதே. சரியா? அப்பன் தண்ணீரை தோண்டிட்டாரு, கிணறு தோண்டிட்டாருன்றதுனால உப்பு தண்ணீரை குடிக்காத, ஏன்னு கேளு. எனக்கு நிறைய நாள் டவுட்டு. மேடையில சைவ பெரியவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த முடிச்ச உடனே ஒரு கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போக போறாரு அமைச்சர். எனக்கு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு டவுட்டு. இந்த பாம்பு இருக்குல்ல, இவங்கெல்லாம் கடவுளுங்கிறாங்களா சொல்றாங்களா? இப்போ இவர் போறாருல கிறிஸ்துமஸ் விழாவுக்கு, அவங்க அதை சாத்தானுங்கிறாங்க. எனக்கு என்ன டவுட்டுனா, இவங்கெல்லாம் சாமின்னு சொல்றதும் அவங்கெல்லாம் அதை சாத்தான்னு சொல்றதும் அந்த பாம்புக்கு தெரியுமாங்கிறது தான் என் டவுட்டே. அதுதான். அதுக்கு தெரியுமா? நான் அதனால விசாரிப்பேன். எதையுமே இவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக கேட்க மாட்டேன், விசாரிப்பேன். ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம தொடர்ந்து சொல்றோம். ஆமினா புகுந்த வீடும் ஆ சொல்லுங்க, ஆ ஆமா புகுந்த வீடும் ஆமா உன் வீட்டுக்கு வந்துச்சா? என்னைக்காவது ஆரம்பிச்சிருக்குமா? அது என்ன ஆமினான்னு சொல்ற நம்ம வீட்டு பிள்ளைய பேரை? எனக்குள்ள ஒரு கேள்விதான். அப்புறமா போய் பார்த்தா அதுக்கு வேற அர்த்தம். இந்த ஆமையை பற்றி யோசித்து கொண்டே இருந்தேன். அது என்ன பாவம் செய்தது? நான் வேறு ஏதோ ஒரு நாட்டுக்கு போனா, சீன நாட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற ஹாங்காங்ல மக்காவுங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளிலும் வாசல்லையே ரெண்டு ஆமையை வச்சிருக்கான். சாமி உள்ள வாங்குறான் அவன். நாம உள்ள பூந்தா உருப்பட மாட்டோங்கிறோம், அவன் உள்ள வாங்குறான். ஆமையை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் குழந்தைகளை. நீங்க உங்க எல்லாருக்குமே ஒரு செய்தியை கடத்திட்டு போறேன். இந்த உலகத்திலேயே வாழ்கின்ற அத்தனை பிராணிகளிலும் அதிக வாழ்நாட்கள் வாழுகின்ற ஒரே பிராணி ஆமை. மினிமம் த்ரீ ஹண்ட்ரடுங்க. இன்னொரு ஒரு செய்தி என்ன தெரியுமா? நான் பயந்தே போன அந்த செய்தியை கேட்டு. கடல் இருக்குல்ல, கடல்ல நீந்துறதுல திமிங்கலத்தை விட அதிக கிலோமீட்டர் நீந்துகின்ற பிராணி ஆமை. அது எப்படி? ஸ்லோ அனிமல் தானே அது. கேட்டா இன்னொன்னு ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, அதை முந்நூறு வருஷத்துல எங்க முட்டை போட்டாலும் எங்க முட்டை போட்டுச்சோ அங்கதான் போய் முட்டை போடும். சிட்னில இருந்தாலும் கன்னியாகுமரியில தான் வந்து போடும். அந்த மாதிரி ஒரு நினைவு. இன்னொரு விஷயம் சொல்றேன், திசை அறிவு மிகுந்தது ஆமை.
கடலாடிகளாக இருந்த தமிழர்கள் ஆமையை வைத்துதான் திசையை கணித்தார்கள் என்று தமிழ் மரபு நூல்கள் சொல்லுகின்றன. எடுத்து பார்த்தேயா, எப்படிதான் இது டிராவல் பண்ணுதுன்னா, உங்க எல்லாருக்குமான செய்தி, எப்படி டிராவல் பண்ணுது தெரியுமா குழந்தைகளை? டைரக்டா டிராவல் பண்றதே இல்லை, ஸ்லோவா போகுமா. சிட்னியில் இருக்குது ஒன்று, நாற்பத்தஞ்சு நாளில் கன்னியாகுமரிக்கு போகணும், என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு கடல்ல இருக்கக்கூடிய உள் நீரோட்டம் இருக்குல்ல, ஆறு வந்து சேர்ற நீரோட்டங்கள் இருக்குல்ல, அந்த நீரோட்டங்களை தன்னை சேர்த்து கொள்ளுமா. வடக்கு நோக்கி போகும்போது தெற்கு நோக்கிய பயணத்தில் அது அப்படியே போகுதுன்னா கிளண்டு வெளியில வந்து நின்று அடுத்த நீரோட்டத்துக்காக காத்திருக்குமா. உள் நீரோட்டங்களில் தன்னை இணைத்து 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 தன்னுடைய டெஸ்டினேஷனை ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து சேருமா ஆமை. இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்? இவர்களெல்லாம் உள்நீரோட்டங்கள், நாம் எல்லாம் ஆமைகளாக இருக்கிறோம். நம்முடைய டெஸ்டினேஷனை நாம் அடையணும் என்றால் இந்த உள்நீரோட்டங்களில் உங்களை நீங்களே இணைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் போவதற்கான வாசலை குழந்தைகளே தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் என்று கேளுங்கள். சுயமரியாதையுடன் இருங்கள், சுதந்திரமாக இருங்கள். இவர் இருக்கிறார், நமக்கு என்ன கவலை? நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அம்மா. ஆறு ஏக்கர் பரப்பளவில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இருபத்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு தளங்களுடன் நாற்பத்தி ஐந்து வகுப்பறைகள், கணினி அறை, நூலகம், கருத்தரங்கு கூடம் என அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட உள்ள கொளத்தூர் அருள்மிகு கபாலீசுவரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் புதிய கட்டடம் தொடர்பான குறும்படத்தை இப்போது பார்க்கலாம்.
இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகக் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்கள் வழிபாட்டுத் தலங்களாக மட்டுமல்லாமல் சமூக நோக்கோடு செயல்படும் அறநிலையங்களாகவும் செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திருக்கோயில்களின் சார்பில் இருபத்தி ஐந்து பள்ளிகளும் ஒரு தொழில்நுட்ப கல்லூரி உட்பட பத்து கல்லூரிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இவற்றில் இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்கள் சார்பில் கொளத்தூர், திருச்செங்கோடு, விளாத்திக்குளம், ஒட்டன்சத்திரம் ஆகிய இடங்களில் நான்கு புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டன. இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சென்னை கொளத்தூர் அருள்மிகு கபாலீசுவரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பல்கலைக்கழக விதிமுறைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர்கள், நூலகர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்.
இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சென்னை கொளத்தூர் அருள்மிகு கபாலீசுவரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் B Com, B B A, B C A, B S C computer science மற்றும் சைவ சித்தாந்தம் ஆகிய பாடப்பிரிவுகளுக்கான வகுப்புகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அக்கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு ஆண்டுதோறும் கல்விக் கட்டணம் ரூபாய் பத்தாயிரம் மற்றும் கல்வி உபகரணங்களுடன் கூடிய புத்தக பைகள் என நான்கு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று மாணவ மாணவியருக்கு வழங்கி அவர்களின் உயர்கல்வி மேம்பாட்டிற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்துள்ளார்.
இந்த கல்வி தான் நம்ம மட்டும் இல்லை, நம்முடைய தலைமுறையை முன்னேற்றத்துக்கு இது அச்சாரமாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் நீங்கள் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்டமாக பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டி உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா படிக்கணும். இன்னும் சில ஆண்டுகள் கழித்து எங்கேயாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு தருணத்தில் நீங்கள் என்னை சந்திக்கும் போது உயரமான பதவிகள் இருக்கும், இவ்வளோ பெரிய ஆளாகிட்டோம் அப்படின்னு பெருமையை சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் அதை விட மகிழ்ச்சி எனக்கு எதுவும் இருக்க முடியாது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இதைத்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கண்ட கனவு. ஆக அவர்கள் கண்ட கனவை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிறைவேற்றுகிறான் என்பதில் எனக்கு பெருமை.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் இறுதியாண்டு பயின்ற நூற்றி நாற்பத்தி ஓரு மாணவ மாணவியர் வளாக நேர்காணல் மூலம் பல்வேறு முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். தற்போது வாடகை கட்டடத்தில் இயங்கி வரும் கொளத்தூர் அருள்மிகு கபாலீசுவரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கு அருள்மிகு சோமநாத சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு நிலம் மாற்றம் செய்யப்பட்ட இடம் என மொத்தம் ஐந்து புள்ளி ஒன்பது ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் முதல் கட்டமாக ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய புதிய கல்லூரி கட்டடம் கட்டும் பணியினை இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் உயர, அவர் தம் குழந்தைகளின் உயர்கல்வி எண்ணங்கள் ஈடேற இவ்வாறு எண்ணற்ற திட்டங்களை வழங்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மைக் மேல வாங்க தம்பி.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து மனசுக்கு இவ்வளோ நம்ம நல்லது அவங்களால நம்ம பயனடைஞ்சிருக்கோம். இதை நம்ம ஏன்னா நான் இந்த கல்லூரியில் படித்து முடிச்சிட்டேன். இதை நான் சொல்லாமல் போனால் ஒருவேளை எனக்கு இது கூட கடைசி வாய்ப்பாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த இந்த நல்லதை நான் வந்து இவ்வளோ ஏற்றுக்கிட்டு, ஏன்னா என்ன அந்த ஃபீஸே கிடையாது இந்த க கல்லூரியில் மூணு வருஷம் படிச்சிருக்கேன். முப்பதாயிரரூவா நான் வாங்கியிருக்கேன். வெளியிலலாம் ஒரு டேர்முக்கு நாற்பத்தஞ்சாயிரரூவா என்னால் கட்ட முடியுமான்னு கூட தெரியல. அருள்மிகு கபாலீஸ்வரர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மூணு ஆண்டுகள் படித்து முடிச்சிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இந்த காலேஜோட ஃபஸ்ட்டு பேட்சே நாங்கள் தான். படித்து முடித்த எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எந்த கம்பெனி எந்த காலேஜ்லேயும் இப்படி அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. யாருக்கு என்ன வேலையோ அதை எல்லாருக்குமே போய் சேரணுன்றது நல்ல வேலையாக நல்ல சம்பளமாக வாங்கி கொடுத்துருக்குறாங்க. மக்கள் சார்பாக நான் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ வந்து ஒமேகா ஹெச்எம்எஸ்ன்ற ஒரு கம்பெனியில் மாதம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். முதல்ல ஒரு ஜூனியராக போய் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எங்கே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க சொல்லுங்கள்? எல்லாம் நம்ம ஐயாவோட கருணை தான். இது எனக்கும் என் சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த நன்றி நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டேங்க. ஐயா, ஒரு சின்ன விண்ணப்பம், உங்களோட ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஒரு சின்ன புகைப்படம்.
வெளியே மோளம் கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க சார். மோளம் மோளம் வாசிக்கிற கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க வெளியே.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. என் பெயர் பவானி. நான் அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறேன். பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் தான் படித்தேன். கல்லூரி படிப்பு அப்படின்னு வரும்போது எங்கள் வீட்டில் படிக்க வைக்கிற சூழ்நிலை கிடையாது. எனக்கு பயமும் பதட்டமும் நிறையாவே இருந்துச்சு. நம்ம கபாலீஸ்வரர் காலேஜில் வந்து நம்பிக்கையோட அப்ளிகேஷன் போட்டேன். எனக்கு சீட்டும் கிடச்சிருச்சு. இந்த மூன்று ஆண்டு வந்து எங்கள் அப்பா கொடுத்த உதவித்தொகையால் நான் இந்த கல்லூரி படிப்பையும் படித்து முடிக்க போகிறேன். எங்கள் வீட்டின் முதல் பட்டதாரி நான் தான். என்னோட கல்வி படிப்பு மட்டும் உயரல, என்னோட விளையாட்டும் உயர்ந்துச்சு. அதுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அளவில் பவர் லிஃப்டிங்கில் முதலிடமும் பிடிச்சேன்.
இப்படியே என் கல்லூரி படிப்பும் விளையாட்டும் ரொம்ப சந்தோஷமாவே போச்சு. இன்னும் பெரிய சந்தோஷமா எங்க அப்பா நம்ம ஸ்டாலின் அப்பா வந்து நம்மளுக்காக கல்லூரி வந்து கட்டித்தரது வந்து இன்னும் பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. என் படிப்புக்கு பேஸ்மெண்ட்டு பேஷா ஸ்ட்ராங்காக போட்டு கொடுத்துட்டீங்க. இன்னும் நிறைய ஏழை மாணவ மாணவிகளுக்காகவும் கொளத்தூர் தொகுதியில் இருக்க மாணவர்களுக்காகவும் கபாலீஸ்வரர் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்ட வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம், இந்த கபாலீஸ்வரர் கல்லூரிக்கு வந்ததுலேருந்து என் அப்பாவை அடிக்கடி பார்க்குற வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு பார்க்குறதே பெரிய வாய்ப்பு தான். அதோட பெரிய வாய்ப்பு என்னன்னா, எங்கள் அப்பா எனக்காக, அது மட்டும் இல்லாமல் எங்கள் கல்லூரி மாணவர்களுக்காக செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி அப்பா, ஸ்டாலின் அப்பா.
மேலும் ஒரு மாணவர் தன்னுடைய நன்றி உரையை சொல்ல காத்திருக்கிறார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் செல்வராஜ். நான் வந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிகாம் ஃபைனல் இயர் படிக்கிறேன். நான் கொளத்தூர் வாசி தான். கொளத்தூரில் ஐயா நீங்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஆரம்பித்த காலேஜில் நான் படிக்கிறேன்னு சொல்கிறது ஒரு பெரிய பெருமையாக பார்க்குறேன் ஐயா. எங்கள் அப்பா வந்து காவாங்கர மீன் மார்க்கெட்டில் தான் வேலை பார்க்குறாரு. அதனால் நான் வந்து தனியார் கல்லூரியில் போய் பிகாம் கிடச்சி படிக்கணுன்றது, காசு கட்டி படிக்கணுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம். அவ்வளோவா எங்களால் காசு கட்டியும் படிக்க முடியாது. ஆனால் ஐயா நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஊக்கத்தொகையை கொடுத்ததுனால இந்த மூணு வருஷம் நான் படித்து முடிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஒரு நல்ல வேலைக்கு போவேன்னு எனக்கு நல்ல நம்பிக்கை வந்து உங்களோட ஆட்சியில் கிடச்சிருக்கு ஐயா. அதுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றிகள். அதுவும் இல்லாமல் நான் வந்து இதுவே வேறு ஏதாவது வெளி காலேஜில் போய் சேர்ந்துருந்தேன்னா எனக்கு வந்து போக்குவரத்து செலவுகள் நிறைய ஆயிருக்கும். ஆனால் நம்ம தொகுதியிலே ஒரு நல்ல காலேஜு, அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எனக்கு அந்த போக்குவரத்து செலவு எதுவுமே இல்லாமல் எங்கள் அப்பா எனக்கு எந்தெந்த உதவியெல்லாம் செய்யணுமோ அந்த இடத்துலேருந்து எனக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்க அதையா, அதுக்கு ரொம்ப நன்றி. மாணவர்கள் சார்பாக நான் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. மிக்க நன்றி ஐயா.
மிக்க நன்றி. அடுத்ததாக மாணவி ஒருவரும் நன்றி தெரிவிக்க இருக்கிறார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என் வணக்கம் ஐயா. என் பெயர் கமலி. நான் B Com first batch first class with டிஸ்டிங்ஷனோட pass ஆகி கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி குளோபல் அப்தாரான்ற கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக ஏழு மாசமாக வேலைக்கு போயிட்டுருக்கேன். இது எனக்கு கனவுனே சொல்லலாம். என் கனவானது பன்னெண்டாம் வகுப்புலேயே நின்றுடோன்னு தான் ஐயா நான் நினச்சேன். என்னோட குடும்ப சூழ்நிலை அப்படி. என் பக்கத்தில் இருக்க காலேஜ்லலாம் போய் கேட்டால் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரங்கிறாங்க. நான் எங்கே போகிறது? அதுக்கெல்லாம் வேலைக்கு போகலாம், அதுக்கப்புறமா படிக்கலான்னு நினச்சேன். ஆனால் அருள்மிகு கபாலீசுவரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரின்னு ஒன்று கொளத்தூரில் திறந்துருக்காங்க, அதில் போய் சேரு, கட்டணம் கம்மி தான் அப்படின்னு சொல்லி அமைச்சாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா பார்த்தாதான் தெரியுது எனக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி ஒன்று காத்துக்கிட்டு இருக்குன்னு. எனக்கு அதுவும் இலவசம்தான். மூன்று ஆண்டுகளும் நான் இலவசமாக தான் படித்தேன். அதை இலவசம்னு நான் சொல்ல விரும்பல. என்னோட தந்தை பதவியில் நின்று இன்னொரு தந்தையாக நீங்கள் எனக்கு அதை கட்டி என்னோட கனவை நிறைவேற்றிருக்கீங்க. நீங்கள் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீ ஒரு பொசிஷன் நீங்கள் ஒரு பொசிஷன் பெரிய லெவலுக்கு போகும்போது நான் உங்களை நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அப்போ நீங்கள் பெருமையாக நிற்கணும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிறேன், கல்வி கல்விங்கிறது ஒரு கனவாக இருந்த நேரத்துலையும் கூட நீ வேலைக்கும் போவ, அதுக்கும் மேலேயும் நீ படிப்ப. இப்போ நான் ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன் ஐயா, இதுக்கு மேலே சீனியர் அக்கௌண்டன்ட் ஆவேன். இது இந்த வர சம்பளத்தில் சிஏ சிஏ படித்து அதுக்கும் மேலே நான் போவேங்கிற ஒரு நம்பிக்கையை எனக்கு நீங்கள் தான் கொடுத்துட்ருக்கீங்க. என் குடும்பத்துக்கு கூட அதை தரலை. ரொம்ப நன்றிங்க ஐயா.
கல்வி மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தியது. அதுவும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்த இந்த கல்லூரியின் மூலம் எங்களுடைய குடும்பம் மட்டுமல்ல, எங்களுடைய தலைமுறையே உங்களை வாழ்த்தும் என மாணவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். நன்றி மாணவர்களே. அடுத்ததாக எவர்வின் பள்ளி குழுமத்தின் தலைவர் முனைவர் புருஷோத்தமன் அவர்களால் எழுதப்பட்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட The Heart and Art of Teaching என்ற நூலினை முனைவர் புருஷோத்தமன் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்குகிறார்கள். இவர் எழுதிய The Heart and the Art of Teaching என்ற நூல் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் முனைவர் புருஷோத்தமன் அவர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். மிக்க நன்றி ஐயா. இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் நிர்வாகம் டாக்டர் ரா சுகுமார் ஐஏஎஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
கொளத்தூர் அருள்மிகு கபாலீசுவரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு முதற்கட்டமாக இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய கட்டடத்தின் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தவ திரு திருவண்ணாமலை ஆதீனம் அவர்களுக்கும், தவ திரு மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் அவர்களுக்கும், மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், கல்விக்குழு உறுப்பினர்களுக்கும், எவர்வின் பள்ளி குழும தாளாளர் அவர்களுக்கும், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும், திருக்கோயில் அறங்காவலர்களுக்கும், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. விழா நிறைவாக நாட்டுப்பண் பாட அருள்மிகு கபாலீசுவரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவியர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता. पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा. तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गागे तव जय गाथा. जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता. जय हे जय हे जय हे जय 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 हे.
நன்றி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை.